உங்க மீட்டர் பாக்ஸில் சிறிய சாதனத்தை பொருத்தினால் போதும், கரண்ட் பில் பாதி குறையுமாம். வீட்டில் இருக்கும் ஒரு சாதனம் உங்க மின்சார கட்டணத்தை குறைக்க உதவும் என்பதை கேட்டால் முதலில் அது எப்படி சாத்தியம் என்றுதான் பலர் ஆச்சரியப்படுவார்கள். உண்மையில் நம்முடைய வீட்டில் பல ஆண்டுகளாக இருந்தாலும் பெரும்பாலும் நாம் கவனிக்காத சில சாதனங்கள் மின்சாரத்தை சேமிக்க உதவுகின்றன. அதில் ஒன்றுதான் மின்சார சேமிப்பு யூனிட் என அழைக்கப்படும் சிறிய சாதனம். இது மின்சார ஓட்டத்தை சீராக்கி தேவையில்லாத மின்சாரம் வீணாவதை தடுக்கும் என்று கூறப்படுகிறது. இந்த சாதனத்தை வீட்டின் மெயின் பிளக்கில் இணைத்தாலே fridge, air conditioner, washing machine, microwave போன்ற அதிக மின்சாரம் பயன்படுத்தும் சாதனங்களில் ஏற்படும் திடீர் மின்சார அழுத்த உயர்வை தடுக்க உதவும் என சிலர் பகிர்ந்து வருகின்றனர். மின்சாரம் சீராக ஓடுவதால் தேவையில்லாமல் பில்லில் கூடும் யூனிட்டுகள் குறையலாம் என்ற அனுபவமும் சிலருக்கு இருக்கிறது. சாதனத்தை பயன்படுத்தும் போது அதிக மின்சார அழுத்தம் காரணமாக ஏற்படும் தேவையற்ற மின்சார இழப்பு கட்டுப்படும் என்று கூறப்படுகிறது. இதனால் சாதனங்கள் குறைவான மின்சாரத்தில் இயங்குவதோடு சீரான ஓட்டத்தில் நன்றாக செயல்படலாம் என பயனர்கள் பகிர்ந்துள்ளனர். மின்சார சேமிப்பு யூனிட் கட்டணத்தை மட்டுமல்லாமல் உங்கள் சாதனங்களின் ஆயுட்காலத்தையும் அதிகரிக்க உதவலாம் என நம்பப்படுகிறது. ஏனெனில் திடீர் அதிக அழுத்தம் காரணமாக ஏற்படும் உள் சேதங்கள் குறைய வாய்ப்புள்ளது. இதனால் பழுது பார்க்கும் செலவும் குறையலாம். இந்த சாதனம் விலை குறைவானது என்பதும் ஒரு கூடுதல் பலன். சந்தையில் 500 முதல் 1000 ரூபாய் வரை விலையில் கிடைக்கிறது. ஒரு முறை வாங்கி இணைத்தாலே அது பல ஆண்டுகள் தொடர்ந்து வேலை செய்யும் என்று விற்பனையாளர்கள் கூறுகின்றனர். மேலும் மின்சாரம் சீராக பாய்வதால் வீட்டில் இருக்கும் பிற மின்னணு சாதனங்களும் சிறப்பாக இயங்கும் வாய்ப்பு இருக்கலாம். விளக்குகள் மின்னுவதும், ஃப்ரிட்ஜ் கம்ப்ரஸர் அதிகமாக வேலை செய்வதும், ஏசியின் சத்தம் அதிகரிப்பதும் குறையலாம் என சிலர் கூறுகின்றனர். இன்று உலகம் முழுவதும் மின்சார சேமிப்பு முக்கியமாக பேசப்படும் விஷயம். அதற்கான முதல் படியை உங்கள் வீட்டிலிருந்தே தொடங்கலாம். ஆனால் பயன்படுத்துவதற்கு முன் மின்சார வாரியம் மற்றும் நிபுணர்களின் ஆலோசனையை பெறுவது நல்லது. இன்றைய காலத்தில் மின்சாரத்தை சேமிப்பது மட்டும் போதாது, அதை பாவிக்கும் முறையிலும் பொறுப்புணர்வு வேண்டும் என்று வல்லுநர்கள் வலியுறுத்துகிறார்கள். உதாரணமாக, மின்சார சாதனங்களை பயன்படுத்தும் போது தேவையற்ற அளவுக்கு ஸ்டாண்ட்பை மோடு வைக்காமல் முழுமையாக அணைத்துவிடும் பழக்கத்தை வளர்த்து கொள்ள வேண்டும். TV, laptop charger, WiFi router போன்ற சாதனங்கள் அணைக்கப்பட்டிருந்தாலும் பிளக் போர்டில் இணைக்கப்பட்டிருக்கும் போது சிறு அளவிலாவது மின்சாரத்தை இழுத்து கொண்டே இருக்கும். இதை வாம்பயர் எனர்ஜி என்று சில நாடுகளில் அழைக்கிறார்கள். இதுபோன்ற சிறு சிறு கவனக்குறைவுகளை வருடம் முழுவதும் சேர்ந்து மின்சார கட்டணத்தில் கூடுதல் சுமையை ஏற்படுத்துகின்றன.